இன்று 26/12/2025 எவர் ஒருவராலும் மறக்க முடியாத ஒரு தினம். சுனாமி ஆழி பேரலையின் 21ஆம் ஆண்டு நினைவு நாள். சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி இளைஞரணி திமுக சார்பில் சுனாமி என்ற பேரலையில் சிக்கி உயிர் நீத்த நம் மீனவ சொந்தங்களுக்கு திருவொற்றியூர் குப்பம் பகுதியில் நமது திராவிட முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா எம்பி மற்றும் வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ ஆகியோர் 500க்கும் மேற்பட்ட தாய்மார்கள் பால்குடம் எடுத்து சென்ற அமைதி பேரணியில் கலந்து கொண்டு கடற்கரையில் பால் ஊற்றி மலர் தூவி மலர் வளையம் வைத்து இதய அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பால்குடம் எடுத்த மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவிகளான 5 கிலோ அரிசி, அன்னக்கூடை, பால் குடம் போன்றவை வழங்கப்பட்டது. இன்று 26/12/2025 எவர் ஒருவராலும் மறக்க முடியாத ஒரு தினம். சுனாமி ஆழி பேரலையின் 21ஆம் ஆண்டு நினைவு நாள். சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி இளைஞரணி திமுக சார்பில் சுனாமி என்ற பேரலையில் சிக்கி உயிர் நீத்த நம் மீனவ சொந்தங்களுக்கு திருவொற்றியூர் குப்பம் பகுதியில் நமது திராவிட முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா எம்பி மற்றும் வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ ஆகியோர் 500க்கும் மேற்பட்ட தாய்மார்கள் பால்குடம் எடுத்து சென்ற அமைதி பேரணியில் கலந்து கொண்டு கடற்கரையில் பால் ஊற்றி மலர் தூவி மலர் வளையம் வைத்து இதய அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பால்குடம் எடுத்த மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவிகளான 5 கிலோ அரிசி, அன்னக்கூடை, பால் குடம் போன்றவை வழங்கப்பட்டது. இதில் தலைமை கழக வழக்கறிஞர் மாமன்ற உறுப்பினர் we. Kaviganesan MC, Thiruvottiyur கிழக்கு பகுதி அவைத்தலைவர் ஆர். சி. ஆசைத்தம்பி, பொதுக்குழு உறுப்பினர் டி. ஏ. ராஜ், சாந்தி பக்தன், பகுதி துணை செயலாளர் எம். We. Kumar, K. Prabhavati, வட்டக்கழக செயலாளர்கள் த. Karthikeyan, TCV Manikandan, S. Tamilselvan, Guruthu C. Munuswamy, cable TV M. Raja, Eka Karthikeyan, மாவட்ட பிரதிநிதிகள் V. Palanivel, R. Rajini Babu, Y. Rajini Nandhi, P. S. Sailesh, R. Dilli, ம. எத்திராஜ், ஆர். தினேஷ்குமார், முருகா, எஸ். ஆறுமுகம், எஸ். பொன்னிவளவன் மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள், மாவட்ட பகுதி வட்ட அணிகளின் நிர்வாகிகள், பாக முகவர்கள், BLA 2, BLC, PTA, கழக மூத்த முன்னோடிகள், கழக தோழர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு நம் மீனவ சொந்தங்களுக்கு அஞ்சலி செலுத்தினர்.